அதான் நீங்க தான் காட்டினீங்கள திறண்டிருக்காங்க அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு அவ்வளோ தான் நீங்க எப்படி பாக்குறீங்க நான் கூட்டம் அது வரும் கூட்டம் வரை செய்யும் ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து த வரும்போது பார்க்கறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வராரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது இதே மாதிரி மணிக்கணக்காக நின்றுதெல்லாம் இருக்குது கடைசியாக அவர் வரல அப்படியே போயிட்டார் பரமக்குடியோட இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது அது வரும் அது வரும் இப்போ சகோதரர் அஜித் இறக்குனிங்கன்னா இதை விட கூட்டம் வரும் இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுவோம் ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தால் இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் என் அவர்களை இறக்கிவிட்டா இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க முன் வைக்கிற கொள்கையை உருப்படாது உருப்படாதில்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாகிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி ஆரம்ப சார்ந்து நீங்கள் நிற்கிறீல்ல சொல்லுங்கள் நீங்கள் சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வெலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்கிறவன கொலை பண்ணுறீங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்க லாபத்தேங்க மக்கள் சேவைக்கு அனுக்கிறீங்க ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க யாராவது பேசிட்டு மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி சந்தேகம் இருக்கா உங்களுக்கு தான் பிரச்சனை இல்லை நான் தான் முதல்ல வருவேன் அதை தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறீங்களா இல்லை தெரியாமல் ஆ முதல்ல மலைகளின் மாநாடு இப்போது மலைவளமே மண்வளம்னு இருபத்தி ஏழு தருமபுரியில் நடக்குது அது ஆழ்ந்து கவனிங்க முதல்ல ஐம்பெரும் ஆற்றல்கள் நமக்கு வந்து நிலம் நெருப்பு நீர் காற்று வானம் அதாவது விசும்பு இது இல்லாது எந்த உயிரும் இல்லை அது ஐம்பூதங்கள்ங்கிறாங்க நம்ம ஐம்பெரும் ஆற்றலுங்கிறோம் இதை அழித்து கொண்டிருக்கிறோம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தாத்தா பாட்டிலாம் ரெண்டாயிரத்தில் உலகம் அழியும் ரெண்டாயிரத்தில் உலக அழியும்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப இதாக போய் இருக்காங்கடா நாங்கள்லாம் அப்படின்னா இப்போ பீழா விடுறாங்க அப்படின்னு நினச்சோம் அப்போ அழியும்னா ஏதோ அழியும் இருக்குன்னு நினச்சோம் கடைசியாக இந்த ஐக்கியங்கள்லாம் வந்து அழிப்பாங்கங்கிறது தான் தெரியுது மலையை வெட்டுறான் மணலை அழுறான் கடலுக்குள்ளே கொண்டு போய் குண்டை போடுறான் குப்பையை கொட்டுறான் நச்ச ஆலைகளை நிறுவி அந்த கழிவுகளெல்லாம் அதில் கொண்டு கொட்டுறான் அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்த ஒரு பூமியும் அழிக்கப்படுதுன்னு உலகத்தில் எந்த கோள்கள்லையும் இந்த பிரபஞ்சத்தில் எந்த உயிரினமே வாழ்கிறதுக்கு வாய்ப்பு அது தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கு ஆண்டன் சொக்கே ஒன்று ரஷ்ய எழுத்தாளன்னு சொல்கிறான் ஒரு சமூகத்தின் மீது அக்கறையாக ஒரு சிந்தனையாளன் வரும்போது அதுக்கு எதிராக ஆயிரம் முட்டாள்களை இறக்கி விடுவான்ட்டு அந்த சமூகம் போன சமூகம்னு நான் பேசுகிறது உங்களுக்கு இன்றைக்கி புரியாது நான் போதிக்கும்போது புரியாது இங்கே பாதிக்கும்போது உங்களுக்கு புரியும் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இலங்கையில் வந்தது பங்களாதேஷில் வந்தது நேபாளில் வந்தது உங்களுக்கு வராதுன்னு நீங்கள் யாராவது உறுதி தர முடியுமா பக்கத்து கூரை தான் எரியுதுன்னு நீங்கள் படுக்க போனீங்கன்னா விழுகிறது உங்கள் சாம்பலாக தான் இருக்கும் தன் வீட்டுக்கூரை எரியாதவரை நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர தயாராக இல்லை அடுத்த தான் எரியுதுன்னு ஆனந்தத்தில் தூங்க போகிறீங்க ச மகிழ்ச்சியில் தூங்க போகிறீங்க பார்க்க நீங்கள் இருக்க மாட்டீங்க விழுகிறது உங்கள் சாம்பல் தான் இருக்கும் எச்சரித்துக்குறீங்க புரியுதா அதனால இப்போ நான் பேசுறது வேடிக்கையாக இருக்கும் எனக்கு முன்னாடி பேசியிருக்கான் உலகத்தில் பெரிய பெரிய ஞானி பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்லிட்டு போயிருக்கான் என் ஸ்டீவன் ஹாக்கின்ஸு சொல்லிட்டு போயிருக்கான் இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாததாக மாற்றப்படுது வேறு கிரகங்களை நோக்கி படையிடுங்கள்னு இருக்கான் அவன் சொல்லிட்டு செத்து போயிட்டான் இப்போ நாங்கள் அதெல்லாம் படித்து எங்கள் அப்பா எனக்கு முன்னத்தி ஏற எங்கள் அப்பா நம்மால் வர்றன்னு ஒரு மகன் மேல் சட்டை கூட இல்லாமல் கத்தி செத்து போயிட்டான் இப்போ அவன் பிள்ளை எங்களுக்கு இந்த உங்களுக்கு புரியுது நீங்கள் மலையை வெட்டி மணலாக்கி கல்லாக்கி பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பிள்ளைக்கு நான் இந்த நாட்டை என் பிள்ளைகளுக்கு வாழ்கிறதுக்கான நாடாக வச்சுட்டு போகணுன்னு நினைக்கிறேன் நீங்கள் வீடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் நாடை வச்சுட்டு போகணுன்னு நினைக்கிறேன் புரியுதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் காசை சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் சுவாசிக்க நல்ல காற்றை வச்சுட்டு சாகணும்னு நினைக்கிறேன் எதை செய்யலாம்னு நினைக்கிறீங்க ஒரே வழி என்னை அதிகாரத்தில் மரவைக்கிறது வேற வழியே கிடையாது ரொம்ப கூட்டம் அவர்கிட்ட கேளு அதை பத்தி பேசி போராடி கேள்வி கேட்கிறீங்களே முத மலைன்னா என்னன்னு சொல்லுங்க என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை என் தாயின் மாரிலிருந்து பால் பூமி தாயின் மாரிலிருந்து அருவி என் தாயின் மார்பில் வந்தது எனக்கு மட்டும் பூமி தாயின் மாரில் வந்து உலக உயிர்களுக்கான பால் புரிஞ்சுக்கிடுச்சா இன்னும் வேற ஏதாவது ஆறுங்கிறீங்க ஆற பிரசவித்தாயிரு அறிவி அறிவிய பிரசவித்த தாயாரு மலை மலை அறுத்து காசாக யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவான பாலூட்டின தாயின் மாற அறுத்து சமைச்சா நல்ல கரியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பான ஆனால் நீ சிந்திக்கிறிய இந்த மலையை வெட்டுனா கல்குவாரி கிரஷர்ன்னு போட்டு இதில் குவாரி ஓனர் வேற இவர் இவங்கெல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சிக்கிக்கிட்டு படுவான் பாரு அப்ப தெரியும் உங்களுக்கு ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள் நீ குடிக்க வச்சு கொண்டதுனால தானே என்னை பாருங்க கேள்வியை கேட்டு குனியாதிய பெற்றோர்கள் ஏன் இல்லாத போனார் அதுக்கு பதில் இருக்கா தான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலேயோ நானும் கேள்வி கேட்கலாம் ஏன் இல்லாத போனார் நிறைய அதை மட்டும் சாதாரணமா ஏன் பெற்றோர்களே இல்லாத போன குழந்தைக்கு ரெண்டாயிரம் குழந்தை கையிலே குடுத்துருவீங்களா டெட் தேர்வுக்கு ஒரு டெட்டு போடணும் அது வந்து தான் போடணும் அவன் தான் படித்த ஆசிரியராக தேர்வாய் வந்து பணி செய்கிறவனை மறுபடியும் தேர்வு எழுதுணும் திரும்ப திரும்ப கேட்குறேன் எழுத சொல்கிறவர் என்ன தேர்வு எழுதுனா சொல்கிறாருங்க எழுத சொல்லியிருக்காருல்ல டெட் எழுதுன அவர் என்ன தேர்வு எழுதுங்க நல்லா சத்தமாக சொல்லுங்க அப்புறம் செய்தித்தாளே படிக்காதான் இங்க செய்தி ஆகிட்டு தம்பி அதே ஆண்டன் சொற்கை சொற ரசி எழுத்தாளர் இந்த தோற்று போன சமூகத்தில் தேவையற்ற செய்திகளை தலைப்புச் செய்தி தான் நீங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க கேட்ட கேள்வி தேவையானது அதை போடுங்க தலைப்பு செய்தி அதுக்கு என்ன செய்யலான்றீங்க இந்த நாட்டில் யாரும் பிரதமர் முதல்வராக இருக்க மாட்டாங்க தெரியும் தானே எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்கள் இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு குடிவாரியாக எண்ணி அவரவருக்குரிய உரிய பகிர்வை கொடு உரிமையை கொடுன்னு கேட்குறோம் இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆனால் இவங்க கூட்டணி வச்சுருக்கிற கட்சி ஆட்சி தான் இவங்களே போய் வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையாவோட ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகாவில் இந்த இருபத்தி நாலுக்குள்ளே எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு அவனால் முடியும் ஒன்றால் முடியாதா அவன் இதே இந்திய கட்சி தான் அவனால் முடியும் உங்களால் முடியாதா அங்கே உங்கள் ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை அவன் சமூக நீதினும் பேசவும்ல சாதிவாரி க முற்போக்கும் பேசவும் இல்லை பகுத்தறி பேசவும் இல்லை அவன் எடுக்கிறான் தெலுங்கானா எடுக்குது பீகார் எடுக்குது உங்களால் எடுக்க முடியாது எடுத்தா நீ எவ்வளோ காலம் எங்களை ஏமாற்றி தின்னு இருக்கான்னு தெரிஞ்சிடும் அதானே எவனும் கை தட்டி சொல்ல முடியாது நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கும் ஐம்பத்தி எட்டு விழுக்காடு இருக்கேன் வாப்பா அவன் கு தலைக்கு என்னவோ எண்ணி கொடுன்னு சொன்னா உனக்கு என்ன கஷ்டம் இன்னும் கொஞ்ச நாள் நான் சொல்றது உங்களுக்கு புரியாது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா மாகரும் எல்லா பயிலையும் அடிச்சு விரட்டுவான் அப்புறம் ஐயோ நாள் அம்மா நாள் நீ அழுகிறத அவனுக்கு புரியாது எதிர்மேகே சாக்மே வாட்மேம்பா நீ சாக வேண்டியதுதான் அதுக்குள்ள விழிச்சுக்க எச்சரிச்சுக்க ஒரு ஓட்டை போட்டு நாட்டெண்ட்டை கொடுத்துட்டு நிம்மதியாரு இல்லைன்னு வச்சுக்கங்க ரோட்டில் நின்று எல்லாரும் போராட வேண்டியதுதான் அப்படிலாம் சொல்லலைங்க பைத்தியார தினமே ஏதாவது பேசாதீங்க நீதிமன்றம் சொல்லிச்சா ஹலோ நீதிமன்றம் சொல்லிச்சா யார் சொல்லிருக்கு அந்த தீர்ப்பு காட்டுங்க இதையோ அறகுறையாக கேட்டு பேசி பேசக்கூடாது புரியுதா யாரு சொல்லிக்கிட்டு இருக்க சரியா கவனிக்காம மன்னிப்பு யாரு கேட்கறது வேடிக்கை பார்த்து பேசக்கூடாது முதல்ல செஞ்சிருக்க இதெல்லாம் ஒரு சுமைதானே ஒவ்வொன்றும் ஒரு வரியை விதிக்கிறது அப்புறம் அதுக்கு எதிர்ப்பு வந்தோன்னே அதை குறைக்கிறது ஒரு டெட்டு எழுதுங்கிறது எக்ஸிட் எழுதுங்கிறது நீட்டே கொடுமை அதுக்கப்புறம் எக்ஸிட் எழுதுங்கிறது தேர்வு வந்து தேர்வாலே ஒரு தகுதி வந்துடும் சொல்றீங்க தேர்வு எப்படி நடக்குது நீட்டு தேர்வுலாம் வட மாநிலங்கள் எப்படி நடக்குது புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான் போலி மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா தகுதியான மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா நீங்களே பாருங்க காதுல ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு போய் எழுதினதுலாம் இருக்கு இங்கேயே கைது பண்ணதெல்லாம் இருக்கு அப்ப இது வந்து தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யற முறையா இல்லையே எவ்வளவு எதுக்கு இப்படி போட்டு இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த குடிகள் எந்த பாவமும் செய்யல எந்த பிள்ளையும் செய்யல ஏ இந்த கல்வி இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இந்த நாட்டில் மட்டும் இவ்வளவு பெரிய சுமையா இருக்கு விரும்பிய கல்வியை கற்க முடியாது கற்றதுக்கு வேலையை பெற முடியாது இதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது இது சர்வாதிகார ஆட்சி முறைன்னு சொல்லிட முடியாது இது கொடுங்கோன்மைன்னு தான் சொல்ல முடியும் சர்வாதிகாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும் ஆனால் இது வந்து சர்வாதிகாரம் இல்லையே இது கொடுங்கோன்மையாக இருக்குது